சண்டை போட முடியாது. ஏல எப்பா ஏல போலீஸ்கார ஐயப்பமா இருக்கும், விஐபிக்கும் பைய தூக்கி கொண்டு கொடுத்துட்டு மஞ்சள் இல்ல குங்குமம் இல்ல பறிச்சுட்டாங்க. என்னப்பா ஒரு பைய பார்த்தோன்னே தெரிஞ்சிருந்தா போய் கைக்குங்கப்பா.
அதாவது குற்ற இடத்துல குற்ற இடத்துல யாராவது இருந்தீங்க, அந்த மாதிரி இருந்தீங்கன்னா எல்லாருடைய
தாங்களே பாதுகாத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
சர்வார்த்த சாதகே சரணி.
சுவாமியே சரணமையப்பா.
சந்திமரித்தான் திருக்கோயிலினுடைய முப்பத்தி ஏழாவது பெரிய திருவிளக்கு பூஜையில் கலந்து கொள்வதில் உள்ளபடியே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இங்கே வருவதற்கு
ஜெய அன்னை ஆதிபராசக்திக்கு ஜெய அன்னை சந்திமரித்தாள் தேவிக்கு தென்னாடுடைய சிவனை போற்றி. இன்பம் போட்டும் விளக்கிதுவே,
இன்பம் போற்றும் விளக்கிதுவே,
அருளை பெருக்கும் விளக்கிதுவே,
இல்லம் தனிலே விளக்கினையே
என்றும் ஏற்றி தொழுதிடவே,
என்றும் ஏற்றி ஆறில் திறந்து வாழ்ந்திடலாம்.
விளக்கினில் ஏற்றும் ஜோதியினால்
விளக்கிடுமே
விளக்கினில் விளங்கிடும் ஜோதி தன்னை
விளக்கில் விளங்கிடும் ஜோதி தன்னை
விமலனை என்றே உணர்த்தி வணங்கும் விளக்கிதுவே.
போற்றி வணங்கும் விளக்கிதுவே.
அடுத்த அர்ச்சனை ஆரம்பம். எல்லாரும் விளக்கேற்றிட்டீங்க. குங்குமத்தை பற்றிடுங்க. ஏன்னா குங்குமத்தில் வச்சுட்டு பெருவிரலும் மோதிர விரலும் மோதிரம். ஓம் சொர்ண சுரூபியே நமக.
ஓம் சர்வஸ்வரூபியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் ஜோதி லட்சுமியே நமக.
ஓம் தீப
ஓம் தைரிய லட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் வீரலட்சுமியே நமக.
ஓம் விஜயலட்சுமியே நமக.
ஓம் ஓம் ஆனந்த சுரூபியே நமக.
சுரூபியே நமக. ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகியே நமக.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நமக.
சொல்லுங்க. சித்திரை மாசம் அவங்களுக்கு நேரம் இருக்கு, அப்புறமும் வாயை பொத்திக்கலாம். இப்போ நல்ல சொல்லணும்.
எல்லாரும் சொல்லலாம்.
போற்றி.
ஓம் போகமும் திருவும் புகழ்பாய் போற்றி.
ஓம் முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
ஓம் முத்தரி ஒளியாய்
இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி.
ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்து இருந்தாய்
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
ஓம் பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய்
ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
ஓம் பேரருள் கடலாம் பொருளே போற்றி.
ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
ஓம் இளமன் வைத்தாய் போற்றி.
ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி.
ஓம்
ஓம் முக்கட்சுடரின் முதல்வியே போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி.
ஓம் சூடா மணியே சுடர்கொடி போற்றி.
ஓம் சூடாமணியே சுடரொளி போற்றி.
ஓம் இல் ஒளி ஆழ்வாய் போற்றி.
ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆழ்வாய் போற்றி.
ஓம் அறிவனுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் அறிவினில் கனிவாய் ஆனாய் போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதியே போற்றி.
ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி.
ஓம் பரகான் பல்லக
விளக்கே போற்றி.
ஓம் ஒப்பில்லா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
ஓம் ஒரு கடந்த விளக்கே போற்றி.
ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி.
ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி.
ஓம் மனம்படும் உணர்வை விளக்கே போற்றி.
ஓம் மனப்படு உணர்வை விளக்கே.